ஹாய், ஹலோ, வணக்கம்ங்க. Dowry system யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரியுமா? நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையான ஹிஸ்ட்ரி பற்றி யாருக்குமே தெரியாது. இது முதல்ல ஒரு தீய வழக்கமே கிடையாதுங்க. பழங்கால இந்தியாவில் வந்து ஸ்திரீதனன்னு ஒரு கல்ச்சர் இருந்துச்சு. அதோட அர்த்தம் மகளுக்கான செல்வம். அப்பா அம்மா தங்கள் மகளை திருமணம் பண்ணி அனுப்பும்போது அவள் தனியாக வாழும் போச்சில் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நகை கொடுத்துருக்காங்க, நிலம் கொடுத்துருக்காங்க, வீடு, மாடு, பணம், அந்த மாதிரி எல்லா சொத்துக்களையுமே கொடுத்துருக்காங்க. அது அவளோட உரிமை. அதில் வந்து யாருமே கை வைக்க முடியாது. அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாப்பிள்ளை கூட கை வைக்க முடியாது அவளை தாண்டி. ஓகேவா? அப்படி கொடுத்துருக்காங்க. அதுக்காக வேண்டி கொடுத்தது. அவ அந்த அவங்க மகளுக்காக கொடுத்த சொத்து அது. ஓகேவா? ஆனால் காலம் மாற மாற என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மாப்பிள்ளை பக்கம் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன தருவாங்க அப்படின்னு சொல்லி எப்போ கேட்க ஆரம்பித்தாங்களோ அந்த நாளில் இருந்து அந்த கலாச்சாரங்கிறது ஒரு பேராசை பிடிச்ச கலாச்சாரமாக மாறிடுச்சு. ராஜாக்கள் ஜமீன்தாரர்கள் காலகட்டத்தில் எல்லாம் ஸ்டேட்டஸ் காட்டுறதுக்காக வேண்டி காம்படிஷன் போல் ஆயிடுச்சுங்க. இந்த காலகட்டத்துலேயும் அப்படி தான் இருக்குது. எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் மதிப்பு. இப்போ மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குறாங்க அப்படின்னா பொண்ணு வீட்டு சைட்லேருந்து எவ்வளோ தருவீங்க அப்படின்னு கேட்டால் மட்டும்தான், ஐம்பது பவுனோ அறுபது பவுனோ கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த மாப்பிள்ளைக்கு மதிப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டமும் மாறிடுச்சு. ஆனால் நல்லா இதனுடைய சைடு எஃபெக்ட் என்ன தெரியுமாங்க? பல குடும்பங்கள் தங்கள் மகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு கடன் வாங்குறாங்க. ஓகேவா? அந்த கடனை அடைக்கிறதுக்கு அந்த பொண்ணோட அப்பா அம்மா, அந்த பொண்ணோட அண்ணன் தம்பி எல்லாருமே வாழ்நாள் முழுக்க அந்த கடன் சுமையை ஏற்றுக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒஸ்ட்டு பார்ட் என்ன தெரியுமா? டௌரி கொடுக்காததுக்காக பெண்கள் துன்பப்படுத்தப்படுறாங்க, உயிரையே இழக்கிற நிலையும் வந்துருச்சு. ஓகேவா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமாங்க? மகளுக்குன்னு உரிமை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொசைட்டியை ஒரு விதமாக செட் பண்ணி விட்டுட்டு. ஆனால் உண்மையிலே பாருங்களேன், கல்யாணம் அப்படிங்கிறது வந்து பாசத்துக்காக தான் இருக்கணுமே தவிர்த்து பேராசை டீலுக்காகவோ பிஸ்னஸ் டீலுக்காகவோ இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைய கல்யாணங்கள் எல்லாமே ஒரு டீலாகவே மாறிடுச்சு. ஓகேவா? ப பசங்க வீட்டு சைட்லேருந்து மட்டும் இல்லாமல் பொண்ணு வீட்டு சைட்லேருந்துமே என் பொண்ணுக்கு நான் இவ்வளோ கொடுத்தாதான் மரியாதை அப்படிங்கிற காலமும் வந்துடுச்சு. அப்படி பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஓகேவா? ஓகேங்க, இதோட முடிச்சுக்கிட்டே உங்கள் கல்யாணம் எப்படி நடந்தது? டீலுக்காக நடந்துச்சா இல்லைன்னா பாசத்துக்காக நடந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஓகேவா? பாய்.